ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறோம். சாயந்தரம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் நல்லா மழை பெய்யுதுங்க. ஒரு தொடர்ந்து ஒரு 3 நாளாக செம்ம மழை பெய்யுது. இந்த மழைக்கு இதமான ஒரு சூப்பரான டின்னெர் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து உளுந்து போண்டா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து நல்லா சுட சுட மழைக்கு போண்டா வந்து போட்டுடலாம். அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நல்ல ஒரு பொங்கலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். ஸோ போண்டா பொங்கல் ப்ளஸ் வந்து இன்றைக்கி மத்தியானம் வச்ச சாம்பார் பொங்கல், அதுக்கப்புறம் இந்த போண்டா வச்சு சூப்பராக சாப்பிட போகிறோம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட் டின்னெர் வந்து இதுதான். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன டின்னெர் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சூப்பரான டின்னெர் கூட ஹஸ்பண்ட் வந்து என்ன சொன்னார்னா, ஒரு சுட சுட ஹார்லிக்ஸ் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டார். சரின்னு சொல்லிட்டு அவரும் நானும் ஹார்லிக்ஸ் போட்டு குடிச்சிட்டு சூப்பராக வந்து டின்னெர் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.